Hello friends, welcome to indhupriya's kitchen. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு லாங் வீடியோ, ஒரு vlog-ஆ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. மறக்காம நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to indhupriya's kitchen. இது வந்துட்டு நம்ம ஃபெஞ்சல் புயல் அன்னைக்கு வந்துட்டு ஸ்டார்ட் ஆன ஒரு வீடியோ தாங்க.
இல்ல மோட்டர் தான் போடுறாருன்னு நினைக்கிறேன்.
ஒரு ரேண்டமான கிளிக்காக தான் வந்துட்டு எடுத்திருந்திருப்பேன். அன்னைக்கு மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 o'clockலேருந்து வேணா விடிய விடியவே வந்து மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருந்தது. பட் இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு ரொம்ப சில்னஸாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே நேரம் வரைக்கும் தூங்கினோம். ஒரு 7:30 8 o'clock எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி தண்ணி லைட்டாக அப்போ தான் வந்துட்டு ஏறி இருக்குது மேலே. ஏன்னா ட்ரைனேஜில் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஓவர்ஃப்ளோ ஆகிறதுக்கான எல்லா இதுவுமே வந்துட்டு ஒர்க் எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க நாங்கள் இருந்த ஃப்ளாட்டில்.
எப்படி கொஞ்சம் மேல ரைஸ் ஆயிட்டே வருது. எல்லா பக்கம் இருக்க தண்ணி இங்கே தான் வருது. ஆமா.
லாஸ்ட் டைம் நம்ம காமிச்சிருந்த வீடியோவில் கூட நிறைய பேர் பார்த்துருந்துருப்பீங்க மிக்ஸ் ஜாம் புயலப்போ.
அடிமட்டா
இந்த காம்பவுண்ட் வந்துட்டு இதுக்கு அந்த சைடு ஃபுல்லாகவே வந்துட்டு அப்படியே ஒரு ஏரி மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு.
இல்ல எல்லா பக்கம் இருக்க தண்ணி இதுக்குள்ள இறங்குதாட்டா இருக்கு. அங்க வழி பண்ணுவாங்க.
ஒரு லேக் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு.
அந்த சைடு போடுறாங்களா?
பட் இந்த டைம் பார்த்திங்கன்னா அந்த பழைய காம்பவுண்ட் வாலெல்லாம் வந்துட்டு பிரேக் பண்ணிவிட்டு எங்களுக்கு புது காங்கிரீட் காம்பவுண்ட் வாலாக வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மழையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேணுங்கிற அந்த ப்ரிகாஷனான ஒர்க் எல்லாமே வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. மோட்டர் போட்டு பம்ப் பண்ணி இந்த தண்ணி வந்து வெளியே விடுறது. இங்கேருந்து பார்த்திங்கன்னா மெயின் ஏரிக்கு போகக்கூடிய வந்துட்டு ஒரு இடம் இருக்குங்க. அதில் வந்துட்டு அந்த பைப்பு போட்டாங்கன்னா அந்த வழியாக வந்துட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு சேஃப்டிக்கு உண்டான எல்லா ப்ராசஸும் அவங்களும் பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் ஒரு 1 வீக் முன்னாடியே பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட்லேருந்து தான் அலாட் பண்ணியிருக்காங்க சேஃப்டிக்காக. பக்கத்தில் இருக்க மரம் இதெல்லாம் வந்துட்டு ட்ரிம் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா காற்று எந்த அளவுக்கு வலுவடையும்னு தெரியாது. இன்கேஸ் வந்துட்டு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ஸ் ஆச்சுன்னா வந்துட்டு நாங்கள் பொறுப்பில்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேனர்ஸ் இதெல்லாமே வந்துட்டு அன்வான்டாக இருக்க பேனர்ஸ் இதெல்லாமே வந்துட்டு ரிமூவ் பண்ணிடுங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. நல்லா கரு கருன்னு அந்த மேகம் வந்துட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டில் வந்துட்டு மூவ் ஆகிட்டு இருக்குங்க. அதை பார்க்கவே வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி பயம் கலந்த ஒரு ஹாப்பினஸ்ஸாகவே இருந்தது. எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்களேன். எனக்கு வந்துட்டு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்தது. நல்லா சில்லுன்னு கிளைமேட்டு அந்த மாதிரி இருக்குது. லீவும் விட்டுட்டாங்க, ஸ்கூல் வேறு, ஆஃபீஸ் இன்க்ளூடிங் எல்லாமே லீவுங்க. இதில் காற்றடிக்கும், அதை நோட்டீஸ் பண்ணி பாருங்களேன் எப்படி காற்றடிக்குதுன்னு. ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா திடீர்னு எங்கேருந்து இந்த தண்ணி வந்துச்சுன்னே தெரியலைங்க. ட்ரைனேஜ் எல்லாம் ஃபுல்லாகிட்டு ஆல்மோஸ்ட் பம்பும் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. எங்கேருந்து தண்ணி வந்துச்சுன்னு தெரில. திடீர்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் எல்லாம் நிறைஞ்சு ஒரு நம்ம இந்த கால் இந்த செப்பலுக்கு மேலே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த கெண்டைக்கால்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம இந்த கொலுசு போடுற அளவுக்கு பார்த்திங்கன்னா அது வரைக்கும் தண்ணி வந்துட்டு மேலே ஏறிடுச்சுங்க. சரி, எதுக்கும் வந்துட்டு சேஃப்டிக்கு நம்ம காரெல்லாம் வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணணும் வண்டி. ஏன்னா லாஸ்ட்டு மிக்ஸ் ஜாம் புயலே பார்த்திங்கன்னா அதுவும் ரொம்ப ஃபேமஸான நியூஸில் எல்லாருமே வந்து பார்த்துருந்துருப்பீங்க. அடுக்குமாடி குடியிருப்பில் அவ்வளோ ஆயிரக்கணக்கான காருங்களையெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் நாங்களும் இருக்கோம். ஸோ லாஸ்ட் இயர் நம்ம கார் எதுவும் வந்துட்டு பாதிப்பாகலைங்க. அதில் தான் நாங்கள் வந்துட்டு சேஃப்டியாக கோயம்புத்தூர் எல்லாமே போய் ரீச் ஆனோம். பட் இந்த இயர் வந்துட்டு உங்களுக்கு தெரியும் நம்ம புது கார் வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் நம்மளோட சேஃப்டிக்கு, அது புது காரோ பழைய காரோ, நம்ம சேஃப்டிக்காக நம்மளோட திங்ஸை நம்ம தாங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே கொண்டு போய் நிறுத்தணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பிரிட்ஜில் எல்லாம் நிறுத்திட்டாங்க. அது வந்துட்டு நிறைய டிராஃபிக்கு இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு ஒரு இது சங்கட்டமாகும். இன்கேஸ் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ஸ்னால் நம்ம டக்குன்னு போயிட்டு நம்ம காரை எடுத்துட்டு வரவும் வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம இருக்கிற இடத்துலேயே வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னா அந்த பிளாஸ்டிக் கவர்ஸ் வந்து புகை வர வழி இருக்கும் இல்லைங்களா, அதை நான் கரெக்டாக சொல்கிறேனான்னு தெரியலை. அந்த இடத்த வந்துட்டு நம்ம நல்லா வந்துட்டு லாக் பண்ணிட்டோம்னாலே போதுங்க. ஒரு 4-5 கவர் கிட்ட வச்சு நாங்களும் காருக்கு பைக்குக்கு எல்லாமே வந்துட்டு லாக் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு நம்ம லாக் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணிட்டோம்னாலே போதும், மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ மரத்துக்கு கீழே நிறுத்தி இருந்தீங்கன்னா மட்டும் அந்த மாதிரி கொஞ்சம் சேஃப்டியாக பக்கத்துல எல்லாம் ஏதாவது சாயிற மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு அதெல்லாமே நோட்டீஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதானே தவிர்த்து நம்ம வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம இருக்கிற இடத்துலயே வந்துட்டு ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. நிறைய பேர் ஃப்ளாட்டில் இருக்கவங்கெல்லாம் ஒரே காமெடியாக இருக்கும். லிஃப்ட்டில் வச்சு வண்டியெல்லாம் தூக்கிட்டு வந்து மேலே நிறுத்தியிருந்தாங்க. நடுவில் இந்த மிக்ஸ் ஜம் புயலுக்கும் அடுத்தது இந்த ஒரு 2 months முன்னாடி ஒரு மழை வந்ததுங்க. அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இப்படி தான் ஆரவாரமாக கிளப்புனாங்க. எல்லோரும் கொண்டு போய் பிரிட்ஜ்ல எல்லாம் கார் நிறுத்திட்டாங்க. செம்ம டிராஃபிக் ஆச்சுன்னு சொல்லிட்டெல்லாம் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்ம பப்ளிக்கே வந்துட்டு ரொம்ப இது பண்ணக்கூடாதுங்க. கவர்மெண்ட்டில் நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் வந்துட்டு சேஃப்டியாக இருந்துக்கணும். நம்ம வெஹிக்கிளும் நம்மளையும் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து அலாட் பண்ணும்போதே நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வந்து நம்மளே வாங்கி வச்சுக்கணுங்க. இதில் நிறைய நான் கிளிக்ஸ் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் சுற்றி வந்து எவ்வளோ தூரம் தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பட் லாஸ்ட் இயர் வந்த அளவை விட இது ஒன்றும் நம்மளுக்கு பெரிய பாதிப்பாக எனக்கு தெரியலை. ஓகே, மழை வந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் தண்ணி வர்றது வந்துட்டு சகஜம்தான். பட் இதுக்கு என்ன சொல்யூஷன் எடுப்பாங்கன்னு எங்களுக்கும் தெரியலை. இடம் இறக்கமாக இருக்கங்காட்டி இங்கே வந்துட்டு கரெக்டாக வந்து நின்றுதா, இதனால திருப்பி வந்துட்டு அந்த வாலெல்லாம் வந்துட்டு திரும்பியும் ஏதாவது டேமேஜ் ஆகிட்டு அந்த மாதிரி இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு. இன்னொன்று நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தங்காட்டி இந்த மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்த அந்த மண்புழுவா இது சிறுபாம்பான்னு சொல்லி தெரில. கோயம்புத்தூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுபாம்பு குட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பட் என் வீட்டில் ஜேபி சொன்னார் இல்லை இது மண்புழு தான் அப்படின்னா. ஆனால் அவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. நானும் மகிழும் இதை வந்துட்டு வீடியோ எடுத்தோம். சரி அப்பார்ட்மெண்ட்டில் வந்துட்டு அசோசியேஷனுக்கு அனுப்பலாம், இது சம்திங் என்னன்னு தெரியலை, இன்கேஸ் குழந்தைங்க எங்கே இது டச் பண்ணிட்டாங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகுமா என்னன்னு தெரியல. செவுத்துலலாம் அப்படியே வந்துட்டு ஏறி வருது. இது மண்புழு தானா இல்லை என்னன்னு எங்களுக்கும் தெரியலை கரெக்டாக. பட் என் வீட்டில் என்னோட ஹஸ்பண்ட் சொன்னார் இது மண்புழு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது, பார்க்க கொஞ்சம் அருவருப்பாக இருக்குது. பட் என்ன பண்ணுறது, இதுக்கு என்ன சொல்யூஷன்னு தெரியலை. ஸோ நம்ம குட்டீஸையும் வந்துட்டு வீட்டில் இருக்கவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கோங்க. மழை வருது, எங்கேயும் வெளியும் அனுப்ப முடியாது, டிவியும் வந்து ஓடாது. ஸோ நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பவர் கட்டும் ஆயிருக்கும்.
பாரு வரிசையா வந்துட்டே இருக்கு.
ஸோ வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்க டாய்ஸ் வச்சு மேனேஜ் பண்ணி அந்த மாதிரி தாங்க வச்சுக்கணும். மழையும் வந்துட்டு அப்படியே தூரல்லையே வந்துக்கிட்டே இருக்குது, ஸ்டாப் ஆன மாதிரியே இல்லைங்க.
எவ்வளோன்னு பாரு, ஜன்னல் மேல எல்லாம் ஏறி.
ஃபைனலாக இந்த வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த சில்லுன்னு ஒரு கிளைமேட்டுக்கு நல்லா கார குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுவும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்லான்னு எனக்கு ரொம்ப க்ரேவிங்காக இருந்ததுன்னு சொல்லிட்டு தான் அதுக்கான ப்ரிப்ரேஷன் தாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், நம்மக்கிட்ட இருக்க திங்ஸை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. தக்காளி, தேங்காய் சில்லு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது என்னோடய ஸ்டைல் ப்ரிப்ரேஷன் தான். இதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அது இல்லாமல் இது கூட பூண்டு இஞ்சி வந்துட்டு போட்டோம்னா நம்மளுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இந்த மாதிரியெல்லாம் வராது. இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்துட்டு புளி வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்டு வதக்கிக்கணுங்க. நிறைய பேர் ஸ்டஃப் பண்ணி செய்வாங்க, நிறைய பேர் பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு பச்சையை குழம்புல போடுவாங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு ப்ராசஸில் செய்வாங்க. நான் வந்துட்டு ஒரு மெத்தடில் செய்கிறேன். இதுதான் எங்கள் ஃபேமிலியில் என் அம்மாவாகட்டும் மாமியாராகட்டும் எல்லோரும் இப்படி தான் செய்வாங்க. ஸோ கத்திரிக்காய் வந்துட்டு உள்ளே வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உள்ளே பூச்சி இருந்ததுன்னா, இன்கேஸ் புழு பூச்சியெல்லாம் இருந்ததுன்னா அப்படியே வந்துட்டு சாப்பிட்ட இன்ஃபெக்ஷன் ஆயிரும். ஸோ அதை பார்த்துக்கிறதுக்காக இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி பழுத்ததை எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு திருப்பி வந்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா தாளித்து விடுறதுக்காக வந்துட்டு எடுத்துருக்கேங்க. ஸோ இதெல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா திருப்பி மழை வந்துட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் ஆன மாதிரி, காற்றோடு சேர்த்து ரொம்ப ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்தது. ஓடி போய் அப்பப்போ பால்கனியில் நின்று பார்த்துட்டே இருப்பேன், என்னடா மழை பெருசாக வருதா, ஏதாவது ஆகுமா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே வந்துட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு கொஞ்சம், ஏன்னா வீட்டில் தான் எல்லோரும் இருக்கோம், ஹரிபரியாக வந்துட்டு ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ வந்துட்டு அப்படியே டைம் வந்துட்டு ஸ்லோவாக வந்துட்டு இருந்தது. ரொம்ப சில்லுன்னு இருக்க கிளைமேட்டுக்கு சூப்பராக இருந்தேங்க. நல்லா ஹாப்பியாக எல்லோரும் வீட்டில் கதை பேசிட்டு, குக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுறது, என்னோடய பையன் வந்து ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் சூப்பராக இருந்தது. அந்த பால்கனியில் இருக்க செடி எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரீனிஷ் ஆயிடுச்சு. ஸோ சுட சுட சோறு வந்துட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு சாப்பாடு ரெடி ஆயிரும். புளி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் ஊற வச்சிட்டிங்கனாலே போதுங்க. இன்றைக்கி நம்ம இரும்பு சட்டி ப்ளஸ் மண் சட்டி இந்த ரெண்டையும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி டிஷ்ஷை வந்துட்டு ப்ரிப்பேரே பண்ண போகிறோம். சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சுங்க. ஸோ நம்ம இந்த கத்திரிக்காய் கார குழம்பு மட்டும், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மட்டும் வச்சிட்டோம்னா சிம்பிள் ஒர்க்கு முடிஞ்சது. இன்றைக்கி முக்கியமாக பார்த்திங்கன்னா இது நல்லெண்ணெயில் சமைச்சிங்கன்னா இன்னும் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. இல்லை பூண்டு இஞ்சி போடுறோம், எப்பயுமே வந்துட்டு இஞ்சி வந்துட்டு கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு அல்சர் வந்துட்டு டக்குன்னு இதாயிரும். பூண்டு கூடி வந்து பார்த்திங்கன்னா டைஜஷன் ஆகும், இன்னொன்று உடம்பு கூலிங் ஆகுங்க. ஸோ நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு பேனில் போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா மண் பேனில் போட்டோம்னால் கூடி பார்த்திங்கன்னா வதங்குறதுக்கு நம்மளுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி இரும்பு பேனில் போட்டிங்கன்னா டக்குன்னு வதங்கிருங்க. ஸோ எண்ணெயில் வந்துட்டு போடும்போது கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கத்திரிக்காய் வந்துட்டு கருப்பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தண்ணியிலேயே ஊற வச்சுருப்போம். அந்த தண்ணி படும்போது பார்த்திங்கன்னா இப்படி தான் தெரிக்கும். ஸோ பார்த்து வந்துட்டு சமைச்சிக்கோங்க. பிகினராக இருக்கவங்க வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக சமைச்சிக்கோங்க. இந்த இரும்பு பேன் வந்துட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக டாஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது ஃபுல்லாக ஈவனாக வந்துட்டு எல்லா பக்கம் குக் ஆகி கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணுங்க. இன்னியுமே வந்துட்டு கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். ஸோ சைட் பை சைடில் வந்துட்டு இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ வந்துட்டு காரக்குழம்புக்கு உண்டான ப்ரிப்ரேஷன் வந்துட்டு எப்படி என்னென்ன இது வந்து திங்ஸ் யூஸ் பண்ணி நம்ம அதை மேக் பண்ணணும்னு சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
இது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே திருப்பி விட்டுட்டிங்கனாலே போதுங்க, நல்லா வந்து ஈவனாக வெந்துடும். இப்போ நம்ம ஒரு மண் பாத்திரம் வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கலாங்க. ஹீட் ஆனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு இப்பயும் வந்து நல்லெண்ணெய் மட்டும்தாங்க ஆட் பண்ணுறேன். இந்த குழம்பு ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லெண்ணெயில் மட்டும்தான் செஞ்சுருப்போம். இன்றைக்கி செஞ்சு இன்றைக்கே சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிடும்போது இன்னியுமே சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாமே போட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிக்கலாங்க. ஏன் வந்துட்டு பூண்டு வந்துட்டு ஜாஸ்தியாக போடுங்க, இஞ்சி வந்துட்டு கம்மியாக போடுங்கன்னா நிறைய பேர்த்துக்கு அது ஒத்துக்காதுன்னு சொல்லுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறத விட இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது பார்த்திங்கன்னா இன்னும் வந்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா மிளகு வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா மழை வந்துட்டுருக்கு. ஸோ இந்த கார குழம்புல நம்ம யூஸ் பண்ணுறது தான் இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம டேஸ்ட்டுக்கும் நம்மளோட மைண்டுக்கும் என்ன ஓகேன்னு தோணுதோ இந்த காரம் குழம்புல அவ்வளவும் நம்ம ஆட் பண்ணலாம். தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், கொஞ்சமாக வந்துட்டு அந்த காரலையும் வந்துட்டு உடம்பு பாடியை வந்துட்டு ஹீட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வெந்தயம் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஸோ இதில் வந்துட்டு அதிகப்படியான காரம் நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. கொஞ்சமாக வரமல்லியும் பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு இது பாசிபிள் இல்லை, இந்த சீரகம் மிளகெல்லாம் இல்லைன்னா நீங்கள் பெப்பர் பொடியும் மல்லித்தூளும் மிளகுத்தூளும் அண்டு வந்துட்டு சீரகத்தூளும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அது வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக மேக் பண்ணுறவங்களுக்கு ஓகே. பட் எனக்கு அது வந்து பிடிக்காது. எப்பயுமே நான் வந்துட்டு பொடி வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக அப்பயே வறுத்து அரைச்சாதான் வந்துட்டு எனக்கு பிடிக்கும். நிறைய பேர் பவுட்ரு யூஸ் பண்ணுவாங்க, அது எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஓகேங்க. சைட் பை சைடில் பார்த்திங்கன்னா நம்மளோட கத்திரிக்காய் வந்துட்டு நல்லா வெந்துட்டாங்க. கலர் பாருங்களேன் எவ்வளோ நல்லா சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நிறைய பேர் மசாலா ஸ்டஃப் பண்ணி செய்வாங்க, அதுவுமே வந்துட்டு ஒரு டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். இது என்னோடய ஸ்டைல் ஆஃப் ப்ரிப்ரேஷன் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோங்க. அந்த ஹீட்லேயே வந்துட்டு நல்லா இன்னும் வந்து கோல்டன் கலரில் ஆயிரும். இதை வந்து சைடில் அப்படியே நம்ம வந்துட்டு விட்டுறலாம், அமைதியாக விட்டுறலாம். ஸோ கொஞ்சம் ஒரு சைடு அந்த கலர் மாறாமல் இருக்கிறதையெல்லாம் திருப்பி விட்டுட்டோம்னா அந்த பேனோட ஹீட்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருங்க. கத்திரிக்காய் வெட்டும் போது பார்த்திங்கன்னா மேலே அந்த காம்பு பகுதியோட கொஞ்சம் மேலே விட்டு கட் பண்ணிங்கன்னா வந்துட்டு கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சாப்பிடும்போது கொஞ்சம் நம்ம கையில் எடுத்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைவ மீன் குழம்புனே சொல்லலாங்க. அந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் தான் இது. ஸோ இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பழுத்த தக்காளி, ஆப்பிள் தக்காளின்னு சொல்லுவோம் நாங்கள். இங்கே சென்னையில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெங்களூர் தக்காளின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த தக்காளியும் வந்துட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இது வதக்கிக்கு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்ட்டாக அரைக்க போகிறோங்க. ஸோ இதில் நம்ம என்னென்ன சேர்ப்போமோ அது எல்லாமே வந்துட்டு நீங்களும் ப்ராப்பராக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன்.
அண்ட் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா குழம்பு மிளகாய்த்தூள், அதுவும் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு மட்டும்தான் பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஆட் பண்ணக்கூடிய ஸ்பைஸ் பவுடராக இருக்கும். மற்றதெல்லாமே பார்த்திங்கன்னா இன்க்ரீடியன்ட்ஸ் டேரெக்டாக அப்படியே வந்துட்டு ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. பவுடராக ஆட் பண்ணி செய்கிறத விட அது ஒரு பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட்டு கிரேவி கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான ஒரு அரைச்சி விட்ட குழம்பு மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த தேங்காய் சில்லும் பார்த்திங்கன்னா உள்ளே போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. ஸோ மண் பாத்திரத்தில் செய்யும்போது நான் வந்துட்டு ப்ராப்பராக சொல்லிகிட்டே இருக்கேன், உட்டன் ஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணுங்க. வேறு எந்த கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு பிரேக், அதோட லைஃபே வந்துட்டு டக்குன்னு போயிடும். இது வந்து ஆல்மோஸ்ட் நான் வாங்கி ஒரு 2.5 இயர்ஸ்க்கு மேலேயே ஆச்சு இந்த மண் சட்டி. இன்னும் வந்துட்டு சூப்பராக உழைக்குதுங்க எனக்கு, நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். ஸோ எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு 80% வந்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோங்க. நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். ஸோ லைட்டாக ஃபைனல் டச் வந்து அந்த உப்பு போட்டதுமே பார்த்திங்கன்னா ஒரு கலக்கலக்கி விட்டு அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த மண் சட்டியில் இருக்க சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா இன்னியுமே வெந்துடும். அண்ட் நம்ம புளிக்கரைசல் வந்துட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அண்ட் தாளிப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் மட்டும்தான் இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ புளி பேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கரைசலாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது கூட சேர்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு துண்டு வெல்லம் வந்துட்டு வச்சுருக்கேங்க. தாளிப்புக்கு இந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை மட்டும்தான். ஸோ நம்ம ஆறின அந்த வதக்கி வச்சுருந்த அந்த தக்காளி வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு நல்லா ஆறிடணுங்க. சூடாக அரைச்சிங்கன்னா வந்துட்டு குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டே இருக்காது. நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா மட்டும்தான் நல்லா இருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா விழுதாக இருக்கணும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தரு தருன்னு இருக்கக்கூடாதுங்க. ஒரு என்னென்னா இட்லி பேட்டர் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இதில் இருக்கணுங்க. ஸோ இப்போ நம்ம அதே மண் பாத்திரத்தை திருப்பி வந்துட்டு கழுவிட்டு அடுப்பை பற்ற வச்சிட்டோம். இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட்டு முழுக்க முழுக்க இதில் வந்து நல்லெண்ணெய் மட்டும்தான் வந்துட்டு யூஸ் பண்ணி செய்கிறோம். ஏன்னா அரைச்சி விட்ட காரக்குழம்பு எப்பயுமே வந்து அது கொஞ்சம் ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் அதில் நமக்கு ஸ்பைஸுக்கு தகுந்த மாதிரி நிறையா ஐட்டம் வந்துட்டு சேர்த்துருக்கோம். வரமிளகா, மல்லி இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சில ஹீட்டு தான் அதுன்னு சொல்லுவேன். ஸோ இதை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து ரொம்பவுமே உடம்புக்கு குளிர்ச்சிங்க. முக்கியமாக பெண் குழந்தைங்களுக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் நிறையா சேர்த்தி கொடுத்தீங்கன்னா வந்துட்டு பாடி நல்லாவே கூலிங் ஆகும். இந்த பீரியட்ஸ் டைம்லலாம் ஏற்படுற ஸ்டொமக் பெயின் ஆகட்டும், இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. ஸோ நல்லெண்ணெய் வந்துட்டு நம்ம குக்கிங்கில் வந்துட்டு அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுத்த பருப்பை வந்துட்டு போட்டுக்கிறோம். இது நல்லா வந்துட்டு பொரியட்டுங்க.
நல்லா சட சட சடன்னு பொரியும். அந்த எண்ணெயில் வந்துட்டு அந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த வெங்காயம் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணணுங்க. சின்ன வெங்காயமாக ஆட் பண்ணி செய்யும்போது பார்த்திங்கன்னா குழம்பு இன்னியுமே வந்துட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம கொங்கு ஸ்டைல் வந்து குழம்பு எப்பயுமே பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணி நீங்கள் யாருமே மேக்ஸிமம் பார்த்துருக்க மாட்டீங்க, சின்ன வெங்காயம் மட்டும்தான். பட் இதை தொளிக்கிறதுக்கு சங்கட்டப்பட்டே நிறைய பேர் வந்துட்டு ஆட் பண்ண மாட்டாங்க. அதில் ஒரு ஒன் ஆஃப் the list வந்து நான் லிஸ்ட் ஆஃப் பர்சன் வந்து நானும். ஏன்னா நானுமே டக்குன்னு வந்துட்டு இதை டைம் கிடைக்கும் போது உரிச்சு வச்சுட்டேன்னா தான் உண்டுங்க. இல்லைன்னா அவசரத்துக்கே நான் உரிச்சு யூஸ் பண்ணுவேன்னா கண்டிப்பாக இல்லை. என் அம்மாவும் மாமியாரும் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் சொல்லுவாங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது உரிச்சு வச்சுக்க சாமி அப்படிம்பாங்க. பட் என்னென்னா ஓகே, அவங்க சொல்கிறது கரெக்டு தான். சின்ன வெங்காயம் வந்துட்டு அவ்வளோ பெனிஃபிட் உண்டு. ஸோ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 4-5 அளவுக்கு பூண்டு பல் வந்துட்டு சேர்த்துக்கலாங்க. இதுவும் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. நம்ம இந்த புளிக்குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு இப்போ ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்னும் வந்துட்டு நல்லா ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ ஏதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அதை பேலன்ஸ் பண்ணி கொடுத்துருங்க நம்மளுக்கு. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நான் இஞ்சி பூண்டு விழுதாக ஆட் பண்ணாமல் இஞ்சி பூண்டு பல்லாக வந்துட்டு ஆட் பண்ணி பல்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொன்னது. இப்போ நம்ம வெந்திருக்கு இல்லைங்களா கத்திரிக்காய், அது எப்படி பாருங்கள், அந்த கேப்போட நம்ம மேலே பிடிச்சி தூக்குற மாதிரி இருக்குது, கொடை மாதிரி இருக்குது. இந்த மழை சில்னஸ் கிளைமேட்டுக்கும் இந்த கார குழம்புக்கும் வந்துட்டு அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. அந்த மாதிரி தான் சொல்லணும். ரொம்ப கிரேவிங்கில் தான் வந்து நான் இது சமைக்கவே செஞ்சேன். எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டு வரும்னு சொல்லிட்டு. நான் இது வந்து நான் என்னோடய ஓன் ப்ரிப்ரேஷன் தான். அம்மா ஒரு ஸ்டைலில் செய்வாங்க, மாமியார் ஒரு ஸ்டைலில் செய்வாங்க. நான் இந்த ஸ்டைலில் நான் ட்ரை பண்ணேன், எனக்கு வந்துட்டு நல்லாவே டேஸ்ட் இருந்தது. இது இன்றைக்கி மட்டும் இல்லை, அடுத்த நாள் கூட நாங்கள் வச்சு சாப்பிட்டு சூப்பராக இருந்தது. ஸோ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த அந்த கத்திரிக்காவும் ஆட் பண்ணி நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு, குழம்பு பேஸ்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா அந்த கத்திரிக்காய்க்குள்ளையெல்லாம் வந்துட்டு உள்ளே போகிற மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டஃப் பண்ணி விட்டு நல்லா வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஸோ அந்த மிக்சர் ஜாரில் இருக்க விழுதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை கழுவி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பார்க்கவே நல்லா எவ்வளோ நல்லா கோல்டன் கலரில் இருக்குது இல்லைங்களா, சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த கத்திரிக்காய்க்குள்ளையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா பேஸ்ட்டு உள்ளே போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்லலாம் வந்துட்டு லைட்டாக நம்ம அந்த ஸ்பூன் வச்சு லைட்டாக இது பண்ணி விட்டோம்னாலே அந்த எசன்ஸ் எல்லாமே உள்ளே போயிருங்க. நல்லா வந்துட்டு உள்ள எசன்ஸ் இறங்குற அளவுக்கு மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க. அதுதான் பொறுமையாக சமைக்கிறது மட்டும்தான் இதில் மேட்ரே தவிர்த்து மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது இதில்.
ஏன்னா இந்த மழை கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு சளி, இருமல் எல்லாமே வந்துட்டுருக்கும். எனக்குமே வந்துட்டு அப்படி தான் இருந்தது. ஸோ அந்த டைமில் வாய்க்குமே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் நிறைய பேத்துக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இந்த காரக்குழம்பு புளி டேஸ்ட்டோட வந்துட்டு வச்சு கொடுத்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளி கரைசலையும் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்துட்டு கரைசல் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதனால் நம்ம வேணும்னாலும் கூடி பக்கத்தில் வச்சுட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா கூட நல்லா வந்து கோட்டிங் ஆகி அந்த எசன்ஸ் எல்லாமே உள்ளே இறங்கட்டும். அதுக்கு டைம் கொடுப்போம். ஒரு 5 to 10 minutes பார்த்திங்கன்னா நல்லா மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த டைமில் நம்ம ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதுவும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நிறைய ஃபுட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரக்குழம்பு இதெல்லாம் செய்யும்போது இல்லை சாம்பாரே செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சு சர்க்கரை, நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ இல்லை வந்துட்டு ஒயிட் சுகரோ வந்துட்டு ஆட் பண்ணோம்னா அந்த டேஸ்ட்டை வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா வந்துட்டு ரிச் டேஸ்ட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் வந்துட்டு முதல்ல வந்து இந்த மாதிரி இனிப்பு சேர்த்த மாட்டேன். என் மாமியார் சொல்லி கொடுத்தது தான் இது. ஒரு பிஞ்சு சர்க்கரை போட்டோம்னா ரசம் ஆகட்டும் சாம்பார் ஆகட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம குழம்பு எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கொதிச்சு கொதிச்சு அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ஆகும். நீங்கள் வந்துட்டு தண்ணி மாதிரி வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லை கிரேவி மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு அந்த கத்திரிக்காவும் அந்த குழம்புல நல்லா வெந்துருச்சுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த பர்பிள் கலரில் இருந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாறி இருக்கும். இதுதான் இதோட கன்சிஸ்டன்சி. ஸோ சுட சுட நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் அரைச்சி விட்ட சாம்பார் குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பாடு ஆவி பறக்க பறக்க வந்துட்டு சாப்பாடு போட்டு எனக்கு சொல்லும் போது இன்னியுமே வந்துட்டு அவ்வளோ நாக்கில் எச்சில் ஊறுது. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நான் வச்சேன்றதுக்காக மட்டும் நான் சொல்லலை, நிஜமாலுமே இது ஒரு சைவ மீன் குழம்புனே சொல்லலாம். ஏன்னா என்ன மாதிரி இருக்க வெஜிடேரியன்ஸ்க்கு தான் வந்து அது தெரியும். ஏன்னா நிறைய பேர் ஹோட்டல்லாம் போய் உட்காந்து நான்லாம் வாயை பார்த்துட்டே உட்காந்துருக்கேன், எப்பட்றா இதெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு. அதை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்காக நம்மளும் இந்த மாதிரி சைவ மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் வந்துட்டு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மழை ஈரத்தில் வந்துட்டு நிறைய பேருக்கு சளி காய்ச்சல் இருமலெல்லாம் வரும். ஸோ வந்து உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. சேஃப்டியாக வந்து இருங்க, தேவையில்லாமல் வந்துட்டு வெளியே போகாதீங்க. அண்ட் அதே மாதிரி இந்த ரெசிபியை வந்துட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வடையும் தேங்காய் சட்னியும் வந்து செஞ்சுருந்தாங்க. ஏன்னா மழை டைமில் வெளியே யாரும் போகிறதில்ல. ஸோ ஸ்நாக்ஸுக்காக என் பையனுக்கு செஞ்சு கொடுத்தேன். ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks for வாட்சிங். Keep supporting. இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேங்க. அது வரைக்கும் பாய்.